அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். பகுத்தறிவு மூன்றாவது அமர்வில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரம் என் உரையை தொடங்குவதற்கு முன்பு நான் இரண்டு செய்திகளுக்கு முதலில் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று, நீங்கள் குறிப்பிட்டதைப் போல மிக தவிர்க்க முடியாத காரணங்களால் சென்ற ஞாயிற்றுக்கிழமை உங்களோடு நான் பங்கேற்க இயலாமல் போயிற்று. அதற்கு முதலில் என் வருத்தத்தை கூறிக்கொள்கிறேன். அடுத்ததாக, சென்ற வாரம் நான் பேசிய போது ஒரு தகவலை சொன்னேன். அந்த தகவல் சற்று பிழையானது என்று எனக்கு நண்பர்கள் எடுத்து சொன்னார்கள். அதாவது, நம்முடைய மதிப்பிற்குரிய அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் கடவுளின் அருளால் தான் நான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன் என்று குறிப்பிட்டதாக நான் சொன்னேன். அது மயில்சாமி அண்ணாதுரை அல்ல, அது இஸ்ரோ சிவன் என்கிற இன்னொரு விஞ்ஞானி என நண்பர்கள் எடுத்துரைத்தார்கள். எனவே அந்த தகவல் பிழைக்காகவும் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சொன்னவர் யார் என்பதை விட நம்முடைய அடிநாதமான கருத்து, ஒரு பெரிய அறிவியல் அறிஞரிடம் கூட இப்படி அறிவியல் பார்வை இல்லாமல் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவதுதான். இப்படி அறிவியல் பார்வை இல்லாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்பதைத்தான் சென்ற வாரம் நாம் பார்த்தோம். அறிவியல் அறிவு மட்டுமே அறியாமையை போக்குவதற்கு போதுமானதாக இல்லை. மக்கள் புரட்சி ஒன்றுதான் இந்த கடவுள் மீது மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையிலிருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று மார்க்ஸ் சொன்னது பற்றித்தான் சென்ற வாரம் நாம் விரிவாக பார்த்தோம். ஒரு சமூகம் அறியாமையால் கட்டப்பட்டிருக்கிறது. எப்படி கட்டப்பட்டிருக்கிறது என்பதை இந்த வாரம் நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு சமூகத்தை அறியாமையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றால் அந்த அறியாமை கயிறு எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொண்டாக வேண்டும். இரண்டாவதாக, ஏன் சமூகம் அறியாமையால் கட்டப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் ஆராய்ந்திட வேண்டும். அதற்கு நான் சென்ற வார இறுதியிலேயே ஒரு எடுத்துக்காட்டையும் சொன்னேன். சடங்குகளாலும் சாங்கியங்களாலும் இந்தியா, குறிப்பாக இந்து மதம் நிரம்பி வழிகிறது என்று சொன்னேன். எல்லா மதங்களிலும் சடங்கு சாங்கியங்கள் உண்டு. இந்த சடங்கு சாங்கியங்களை பற்றித்தான் இந்த வாரம் நாம் பேச இருக்கிறோம். இந்த சடங்கு சாங்கியங்களை உடைக்கவில்லை என்று சொன்னால் பகுத்தறிவுக்கான வாய்ப்பு மிகவும் பின்தங்கி போய்விடும் என்பதுதான் உண்மை. இந்த சடங்கு சாங்கியம் என்பது இயல்பாக நாம் பயன்படுத்துகிற ஒரு தொடர். இந்த சாங்கியம் என்பதற்கு இன்னொரு பொருளும் இருக்கிறது. நான் அந்த பொருளில் சொல்லவில்லை. அதாவது இந்து மதத்தில் ஐவகை அல்லது அறுவகை தரிசனம் என்று சொல்லுவார்கள். தரிசனம் என்றால் காட்சி. இது தத்துவ அடிப்படையிலான காட்சி. அது யோகம், வைசேடிகம், நியாயம் என்று வருகிற போது சாங்கியம் என்றும் ஒரு தரிசனம் இருக்கிறது. அது தத்துவம் சார்ந்த சில செய்திகளை கொண்டது. நாம் இங்கே சொல்லுகிற சாங்கியம் என்பது அது அல்ல. சடங்கு என்பது ஒரு பழக்க வழக்கங்களால் கட்டப்படுகிற மரபின் அடிப்படையிலான ஒரு தொடர் பழக்கம். சாங்கியம் என்பது அந்த பழக்கத்தை செய்முறை. நாம் பார்த்திருக்கிறோம் வழக்கில், ஒரு சாங்கியத்திற்காகவாவது வந்துவிட்டு போங்கள் என்று சொல்லுவார்கள். சாங்கியம் என்பது ஒரு முறை. அந்த சடங்கு செய்யப்பட வேண்டும் என்பது மட்டுமில்லை, அந்த சடங்கு எப்படி செய்யப்பட வேண்டும் என்றும் வரையறைகள் சமூகத்திலே இருக்கின்றன. அதுதான் சாங்கியம். எனவே இந்த சடங்கு சாங்கியத்தின் அடிப்படையில் தான் நாம் பழமையிலிருந்து மீள முடியாமல் கட்டப்பட்டிருக்கிறோம். இந்த சடங்கு சாங்கியங்கள் நம் வாழ்வில் எந்த பகுதியில் இருக்கின்றன? நீங்கள் கவனமாக சிந்தித்து பார்த்தால் பிறப்பு முதல் இறப்பு வரையில் சடங்கும் சாங்கியங்களும் தொடர்கின்றன. இன்னும் வேடிக்கையாக சொன்னால் இறந்ததற்கு பிறகும் நமக்கு தொடர்பான சடங்கு சாங்கியங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு குழந்தை பிறந்தவுடனேயே இந்த சடங்குகள் தொடங்கி விடுகின்றன. ஒவ்வொரு விதமான சடங்குகள் நம்மிடத்திலே இருக்கின்றன. பிறகு குழந்தை வளர வளர நம் எல்லோருக்கும் தெரியும், பெயர் வைப்பதற்கு ஒரு சடங்கு இருக்கிறது. எங்கே போய் மொட்டை அடித்து காது குத்தி பெயர் வைப்பது. மொட்டை அடிப்பது அது ஒரு விதமான சடங்கு. காது குத்துவது பெரிய சடங்கு. பிறகு பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகிறான். இங்கேதான் நாம் கவனிக்க வேண்டும். பள்ளிக்கூடத்திற்கு எதற்காக போகிறோம்? வேலை வாய்ப்புக்காக என்று இப்போது நாம் கருதலாம். இல்லை, அறிவை பெறுவதற்காகத்தான். அறிவை பெறப்போகிற போதே அறியாமையினுடைய தொடக்கம் வந்து விடுகிறது. பல சடங்குகள் பள்ளிக்கூடத்துக்கு எந்த நாளில் அனுப்ப வேண்டும், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், எப்படி அந்த பிள்ளைக்கு முதன் முதலாக அந்த படிப்பை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சடங்கு தொடங்குகிறது. ஒவ்வொரு அசைவிலும் நம் வாழ்வில் சடங்கு இருக்கிறது. நீங்கள் எந்த பக்கமாக பார்த்து உட்கார வேண்டும், எந்த நாளில் நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று நம் வாழ்வில் அனைத்து அசைவுகளையும் சடங்குகள் தீர்மானிக்கின்றன. பிறகு திருமணம் என்று வருகிற போது அது முழுக்க முழுக்க சடங்குகளால் நிரப்பப்பட்டிருக்கிறது. பிறகு திருமணத்திற்கு பிறகு ஒரு பெண் கருவுற்றால் சடங்கு, திருமணத்திற்கு முன்பே ஒரு பெண் பருவம் எய்தியவுடன் சடங்கு, அது ஒரு பெரிய பூப்பு நீராட்டல் என்பது ஒரு பெரிய சடங்கு. கருவுற்ற பிறகு அந்த வளைகாப்பு என்கிற சடங்கு, குழந்தை பிறந்த பிறகு, பிறகு ஒவ்வொரு கட்டத்திலும் சடங்கு. இதிலே உச்சமாக இருப்பது எது என்றால், இறந்து போனதற்கு பிறகு அந்த இறந்து போன உடலை வைத்துக் கொண்டும் நாம் செய்து கொண்டிருக்கிற சடங்குகள். இத்தனை சடங்குகளையும் நீங்கள் எண்ணி பார்த்தால் ஒன்று நமக்கு புரியும். நம் வாழ்க்கையின் சுற்றுச்சுவராக இந்த சடங்குகள் இருக்கின்றன. வாழ்க்கை முழுவதையும் இந்த சடங்குகள் என்னும் சுற்றுச்சுவர் பாதுகாக்கிறது. இந்த சடங்குகளை விட்டு நீங்கள் வெளியேறிவிட முடியாது. வெளியேறுவதற்கு நம் குடும்பமோ நம்முடைய உறவினர்களோ நண்பர்களோ நம்மை அனுமதிக்க மாட்டார்கள். திரும்ப திரும்ப இந்த சடங்குகளை செய்ய வேண்டும், செய்யவில்லை என்றால் இந்த குறைகளெல்லாம் வந்துவிடும் என்று பிள்ளை பருவத்திலிருந்து நமக்கு சொல்லப்படுகிறது. அதற்கு அடிப்படையாக இரண்டு செய்திகள் அரண்களாக இருக்கின்றன. ஒன்று, இந்த சடங்குகள் என்பது முன்னோர்களை மதிப்பது. இரண்டாவது, பழமையை மரபை பாராட்டுவது. நம்முடைய தாத்தாலாம் இப்படித்தான் பண்ணியிருக்கிறார் என்று சொல்லுகிற போது அம்மா அப்பாவை மதிக்கணும், தாத்தாவை மதிக்கணும், பாட்டியை மதிக்கணும் என்று முன்னோர்களை மதிப்பதாக இதற்கு ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. பிறகு நம்முடைய பழமையை மறந்து விடலாமா, பழமையை விட்டு கொடுக்கலாமா என்று பழமையை மரபை பாராட்டுகிற ஒரு போக்கு. இவை இரண்டையும் வைத்துக் கொண்டுதான் சடங்குகளை விட்டு மக்கள் வெளியேற விடாமல் தடுக்கப்படுகிறார்கள். நமக்கு சில கேள்விகள் வரலாம். இது எதற்காக செய்ய வேண்டும் என்று கேட்டால் அதெல்லாம் கேட்கவே கூடாது, இதெல்லாம் அதிக பிரசங்கித்தனம், நம்ம காலகாலமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இதுதான் பழக்கம், இதுதான் நம்ம பழக்கம். இந்த நம்ம பழக்கம் என்பதற்கு என்ன விளக்கம் என்பதை நான் பிறகு சொல்லுகிறேன். இதுதான் பழக்கம் என்பது மட்டுமல்ல, இதுதான் நம்ம பழக்கம், இதுதான் நம்ம குடும்பத்து பழக்கம், இதுதான் நம்ம ஜாதி பழக்கம் என்று குடும்பத்தின் பெயரால், சாதியின் பெயரால், உறவுகளின் பெயரால் அந்த சடங்குகள் நம் மீது திணிக்கப்படுகின்றன. எப்படி திணிக்கப்படுகின்றன என்றால், எந்த கேள்விக்கும் உட்படுத்தப்பட முடியாத வகையில் திணிக்கப்படுகின்றன. எங்கே பகுத்தறிவு தோற்று போகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். எங்கே நமக்கு கேள்விகள், நம்முடைய கேள்விகள் அனுமதிக்கப்படவில்லையோ அங்கேதான் பகுத்தறிவு தோற்று போகிறது. அறிவியல் என்பது கேள்விகள், சந்தேகப்படு, மீண்டும் மீண்டும் சோதனை செய் என்பதுதான். அறிவியலின் அடிப்படை விதிகளிலே ஒன்றை நாம் அறிந்திருப்போம்.
எந்த ஒன்றையும் ஒரு முறை சோதனை செய்ததற்கு பிறகு அதை ஒப்புக்கொள்வதில்லை. மீண்டும் மீண்டும் சோதனை செய்து பார்க்க வேண்டும். அறிவியல் படிக்கிற பிள்ளைகள், நண்பர்கள் அறிவார்கள். இந்த ஆப்சர்வேஷன் என்பது ஒரு முறை சோதனை செய்துவிட்டு அதை முடிவெடுப்பதல்ல. ஒரு ஐந்தாறு முறையாவது அதே சோதனையை திரும்ப திரும்ப செய்கிற போது அது உடன்பட்டு வருகிறதா என்று பார்ப்பது. எனவே அப்படி சோதனை செய்வது, கேள்வி கேட்பது, இவைகளுக்கெல்லாம் எந்த இடமும் இல்லாமல் அப்படியே என்ன செய்யப்பட்டு கொண்டிருக்கிறதோ அதை செய். அதற்கு என்ன காரணம் என்று கேட்காதே. ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு அதனை செய்திருக்கலாம். இப்போது எவ்வளவோ மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. சமூக அறிவியல் மாற்றங்களுக்கு ஏற்ப நாம் ஏன் மாறக்கூடாது என்கிற கேள்விக்கு சடங்குகளில் இடமே இல்லை. அந்த சடங்குகளை அப்படியே நீங்கள் பின்பற்றப்பட வேண்டும். அதை பின்பற்றுகிற போது வலப்புறமாக தான் சுற்றி வர வேண்டும் என்றால் வலப்புறமாகத்தான் சுற்ற வேண்டும். ஏன் இடப்புறமாக சுற்றி வந்தால் என்ன என்கிற கேள்விக்கு அங்கே இடமில்லை. நீங்கள் இப்படி கேள்விகளை கேட்டால் சிறு பிள்ளைகளாக இருக்கிற போது அது உடனே அடக்கி ஒடுக்கப்படும். பெரியவர்களான பிறகு கேட்டால் சமாதானமாக என்ன சொல்லுவார்கள்? நான் முதலில் சொன்ன பதிலை சொல்லுவார்கள். இதுதான்ப்பா பழக்கம், காலகாலமா இப்படிதான் செஞ்சுட்டு இருக்கிறோம், இப்ப போய் திடீர்னு கேள்வி கேட்கலாமா? காலகாலமாக ஏன் அப்படி செய்கிறோம்? காலகாலமாக செய்வது இப்போதும் பொருந்துகிறதா என்பதுதான் நம்முடைய கேள்வி. எல்லா பழமைகளையும் ஒழித்து விட வேண்டும் என்று ஒரு நாளும் நாம் சொல்லவில்லை. அன்பும் பாசமும் பழமையானதுதான், ஒழித்து விட வேண்டும் என்று நாம் சொல்லவில்லை. பகலில் விழித்திருப்பதும் இரவில் தூங்குவதும் நீண்டகால மரபு, அதை அப்படியே மாற்றிக்கொண்டு விட வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் எல்லா பழமைகளையும் அப்படியே ஏற்க வேண்டும் என்பதற்கு என்ன தேவை இருக்கிறது? நம்முடைய உடைகளில் கூட நம்முடைய பழங்காலத்து உடை, நம்முடைய பாரம்பரிய உடையை அணிய வேண்டும் என்றால் எது பாரம்பரிய உடை, எது நம்முடைய பழமையான உடை என்று ஒரு கேள்வி வருகிறது. பாரம்பரியமும் அந்த மரபுகளும் மாறிக்கொண்டேதான் இருக்கின்றன. இப்போது நாம் உடுத்துவதைப் போல ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் உடுத்தவில்லை. ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உடுத்தியதைப் போல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உடுத்தவில்லை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உடுத்தியதைப் போல மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உடுத்தவில்லை. அதற்கும் முன்னே போனால் உடுத்தவே இல்லை. அதுதானே அடிப்படை. ரொம்பவும் ஆதி பழமை என்று நீங்கள் போனால் எப்படி உடுத்துவது என்றால் உடுத்தி கொண்டதே இல்லை. ஆதிவாசிகளாக மனிதர்கள் இருந்த போது அதுதான் நம்முடைய மிகப்பெரிய பழைய மரபு என்று நாம் அதை பின்பற்ற முடியாது. இயல்பாக மான உணர்ச்சிக்காக உடை உடுத்துவது என்பது மிக பின்னால் வந்ததுதான். ஒரு பாதுகாப்புக்காகத்தான் உடைகள் தொடக்கத்தில் வந்திருக்க கூடும். பருவநிலைகளிலிருந்தும் விலங்குகளிலிருந்தும் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக உடைகள் வந்திருக்கும். பிறகு அதில் மான உணர்ச்சி ஏற்றப்பட்டது.
அதற்கு பின்னால் அதில் அழகு உணர்ச்சி சேர்ந்து கொண்டது. இதுதான் உடையினுடைய ஒரு வரலாறு. இப்படித்தான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்கிறது. நாம் எல்லாவற்றையும் அப்படி கேள்வி கேட்கிற போது முரடர்கள் என்றும், நம்முடைய மரபுகளை மதிக்காதவர்கள் என்றும், பெரியவர்களை புறந்தள்ளுகிறவர்கள் என்றும் இளைஞர்கள் தூற்றப்படுகிறார்கள். இது எதற்காக? இதிலே தான் முக்கியமான கேள்வி இருக்கிறது. இந்த சடங்குகள் என்கிற பெயரால் நம்முடைய வாழ்க்கை சுற்றி வளைக்கப்படுகிறது. பிறகு இந்த சடங்குகளை நியாயப்படுத்துவதற்காக வேறு சில வேலைகளும் நடக்கின்றன. ஏன் அவர்கள் நியாயப்படுத்த வேண்டும்? நம்மை போன்றவர்களின் எண்ணிக்கை கூடுகிறது. நாம் கேள்வி கேட்க தொடங்கிவிட்டோம் என்று வையுங்கள். அந்த கேள்விக்கு விடை சொல்லுவதற்காக சில நியாயங்களை வகுக்கிறார்கள். சில மரபுகள் இருக்கின்றன. சில நேரங்களில் நாம் மீறுகிறோம். இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஒன்றிய உயிரினங்கள் என்கிற பெயரில் நீங்கள் நடத்துகிறீர்களே, உங்களுடைய பெயர்கள் எல்லாமே மரபு மீறியனதான். அதாவது குயில் என்று பெயர் வைத்துக் கொள்வார்கள், புனை பெயர் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் யாரும் கழுதை என்று வைத்துக் கொள்வதில்லை. அணில் என்று வைத்துக் கொள்வார்கள், ஓணான் என்று வைத்துக் கொள்வதில்லை. அணிலுக்கும் ஓணானுக்கும் பார்க்கிற பார்வையிலே மக்கள் சமூகத்திலே வேறுபாடு இருக்கிறது. அணிலை நீங்கள் பார்க்கலாம். நாம் சின்ன பிள்ளையாக இருந்த போது கூட என்ன செய்திருக்கிறோம்? நண்பர் குமரன்தாஸ் ஓணானியம் என்றே எழுதுவார். அதாவது அணிலிடத்திலே சிறுவர்கள் யாரும் அணிலை அடிப்பதில்லை, பரிவு காட்டுவார்கள். ஆனால் ஓணானை பெரும்பாலும் சிறுவர்கள் இந்த கவன்கள் வைத்து அடித்து விடுவார்கள். அதற்கு பின்னால் ஒரு புராண கதை சொல்லப்பட்டு நாம் அறிந்தோ அறியாமலோ நம் பொது புத்தியிலே அது பதிந்து கிடக்கிறது. அணில் ராமருக்கு உதவி செய்தது. ஓணான் ஒரு முறை அது தன் சிறுநீரை பாய்ச்சி ராமரை இழிவுபடுத்த இழிவுபடுத்தி விட்டது. இப்படி சொல்லப்பட்டிருக்கிற கதைகள் இருக்கின்றன. எனவே ஓணானை அடித்துக் கொள்ளலாம், அதுவும் உயிர்தான் இதுவும் உயிர்தான் என்று கருதவில்லை. அதுபோலத்தான் குதிரையை அழகான விலங்கு என்று கருதுகிறோம், கழுதையை அருவருப்பாகவே பார்க்கிறோம், குயிலை பாராட்டுகிறோம், காக்கையை நாம் அது கருப்பாக இருக்கிறது என்கிறோம், குயிலும் கருப்பாகத்தான் இருக்கிறது. எனவே இப்படி ஒவ்வொன்றிலும் இந்த மரபு மீறல்கள் தான். நீங்கள் இப்படியெல்லாம் பெயர்களை வைத்துக் கொண்டிருப்பது நல்ல பாம்பு என்று யாரும் நம் பிள்ளைகளுக்கு நாம் பெயர் சூட்ட மாட்டோம். ஏனென்றால் நமக்கு அது பற்றிய பல செய்திகள் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கின்றன. காளை என்று பெயர் சூட்டுவோம், மாடு என்று சூட்ட மாட்டோம். இந்த மரபுகளை எல்லாம் உடைத்து பெயர் என்பது வெறும் அடையாளம், எப்படி வைத்துக் கொண்டால் என்ன என்று வெளியே வருவதற்கு கொஞ்ச காலம் ஆகும். அது ஒரு விதமான போராட்டம், ஒரு விதமான எதிர்நீச்சல் தான். ஆகையினாலே இந்த சடங்குகளின் மூலம் கட்டி போடுவது எதற்காக? இந்த அறியாமையை உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? காலம் மாறுகிற போது பலவும் மாறும் என்கிற அந்த சிந்தனைக்கு ஏன் இடம் கொடுக்கவில்லை? ஐயா Periyar அவர்கள் சொல்லுவார், நாம் நம்முடைய முன்னோர்களை எல்லாம் முட்டாள்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் வாழ்ந்த காலம் வேறு. அப்போது அது சரியாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு எவ்வளவோ மாற்றங்கள் வந்திருக்கின்றன. நாம் மாறிக்கொள்ள வேண்டாமா என்று கேட்பார். மாறிக்கொண்டிருக்கிறோம், மாறவே இல்லை என்றும் நாம் சொல்லிவிட முடியாது, மாறிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அந்த மாற்றங்கள் மிக மிக கடினமாக மெல்ல மெல்லத்தான் வந்து கொண்டிருக்கின்றன. Periyar சொல்லுகிற ஒரு எடுத்துக்காட்டு, சென்ற ஆண்டு, ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கூட போக வேண்டாம், சென்ற ஆண்டு நான் சென்னையிலிருந்து திருச்சிக்கு போவதற்கு ஒரு தொடர்வண்டிக்கு போனேன். அந்த தொடர்வண்டி இரவு பத்து மணி முப்பது நிமிடத்திற்கு புறப்பட்டது. ஆனால் இப்போது அந்த தொடர்வண்டி புறப்படும் நேரத்தை, அட்டவணையை மாற்றி விட்டார்கள். இப்போது பத்து மணிக்கே புறப்பட்டு விட்டது. நீ என்ன சொல்லக்கூடாது, சென்ற ஆண்டு நான் பத்தரைக்குத்தானே போனேன், சரியாக அப்போது நான் போய் தொடர்வண்டியில ஏறினேனா இல்லையா, எனவே இந்த ஆண்டு பத்தரைக்கு போவேன் என்று சொல்லாதே. சென்ற ஆண்டு பத்தரைக்கு புறப்பட்டது, இந்த ஆண்டு பத்து மணிக்கே புறப்படுகிறது என்றால் நீயும் பத்து மணிக்கே போக வேண்டும். ஆகையினாலே அப்போது வாழ்ந்த காலத்தில் அன்றைக்கு இருந்த அறிவியல் அறிவில் முன்னோர்கள் அவ்வளவுதான் அதனை கற்றுக்கொண்டிருக்க முடியும். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமைதானே இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சி. எப்போதோ கட்டிய வீடு மாதிரியா இப்போதும் கட்டுகிறோம். முதன் முதலாக மரத்தின் மீது பரண்களை கட்டி மனிதர்கள் வாழ்ந்தார்கள், குகையில் வாழ்ந்தார்கள். அதற்கு பிறகு சின்ன சின்ன ஓலை குடிசைகள் வந்தன, ஓட்டு வீடுகள் வந்தன, கான்கிரீட் வீடுகள் வந்தன. இன்றைக்கு மாட மாளிகைகள் வந்திருக்கின்றன. இது மானுட அறிவின் வளர்ச்சி. மனிதர்கள் தான் கற்றுக்கொள்ளுகிறார்கள். வாழ்க்கை என்பது ஒரு தொடர் ஓட்டம். என் பாட்டன் கையில் ஏந்தி ஓடி வந்த சுடரை என் தந்தையிடத்திலே கொடுத்தான். என் தந்தையும் தாயும் என்னிடத்திலே கொடுத்தார்கள். நான் அதை என் மகளிடமும் மகனிடமும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த தொடர் ஓட்டத்தினுடைய வாழ்க்கை. இல்லை, மறுபடியும் நாங்கள் குடிசையிலும் பரண்களிலும் குகைகளிலும் தான் வாழ்வோம், அதுதான் பழமையை போற்றுவது என்று சொல்வது. பழமையை போற்றுவதல்ல, நிகழ்காலத்தை புறக்கணிப்பது. மானிடர்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் இருக்கிற பெரிய வேறுபாடு கூட அதுதான். எண்ணி பாருங்கள், எந்த பறவையாவது புது மாதிரியாக இப்போது தன் கூட்டை கட்டி கொள்ளுகிறதா? நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி பறவை கூடு கட்டியதோ அப்படித்தான் கட்டி கொண்டிருக்கிறது. நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் விலங்குகள் எப்படி குகைகளில் வாழ்ந்தனவோ அப்படித்தான் இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. யாராவது சொல்ல முடியுமா, எங்கள் ஊரில் ஒரு சிட்டுக்குருவி இருக்கிறது, ஒரு பெரிய மாளிகை கட்டி இருக்கிறது? அப்படி எங்கேயும் இல்லை, கட்டுவதில்லை. காரணம், கடந்த காலத்திலிருந்து மற்ற உயிரினங்கள் கற்றுக்கொள்ளாததை மனிதன் கற்றுக்கொள்ளுகிறான். எனவேதான் மனிதன் ஆறறிவு உடையவன் என்று சொல்லுகிறோம். அந்த ஆறறிவைத்தான், ஆறாவது அறிவைத்தான் நாம் பகுத்தறிவு என்றும் சொல்லுகிறோம். இப்படி பகுத்தறிவை பயன்படுத்த விடாமல் பழமைக்குள் நம்மை கட்டி போடுவது எதற்காக? நான் முதலிலேயே சொன்னேன், பழமையில் நல்லனவற்றை நாம் ஏற்போம். நாம் புதுமை எல்லாம் புதுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. தேவையான பழமைகளை ஏற்போம். நாம் புதுமை விரும்பிகள், புதுமை பித்தர்கள் அல்ல. எல்லாம் புதுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே எல்லாவற்றையும் மாற்றிக் கொண்டிருக்கிறவர்கள் இல்லை. ஆனால் பழமையை கேள்வி கேட்பதற்கு நமக்கு ஓர் அதிகாரம் வேண்டும், அந்த உரிமை வேண்டும். ஏன் அந்த உரிமை மறுக்கப்படுகிறது என்றால், பழமை உடைபடும் போது பழமையில் சிலர் பெற்று வந்த சமூக அதிகாரம் உடைபடும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டை நான் சொல்கிறேன். இந்த பழக்க வழக்கங்களால், சடங்குகளால் நம்முடைய வாழ்க்கை சூழப்பட்டிருக்கிறது என்று நான் சொன்னேன். எண்ணி பாருங்கள், எல்லா சடங்குகளும் ஒரே மாதிரியாக இருக்கின்றனவா? மதத்துக்கு மதம் சடங்குகள் வேறுபடுகின்றன. அது கூட அதை விட்டு விடலாம். ஒரே மதத்திற்குள் எல்லோரும் ஒரே மாதிரி சடங்கு செய்கிறார்களா? ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் சடங்கு மாறுகிறது. நீங்கள் பெண்கள் அணிந்திருக்கிற தாலியை கவனித்து பாருங்கள். அதிலே அம்மன் தாலி உண்டு, குண்டு தாலி உண்டு, இரட்டை தாலி உண்டு. ஒரு தாலியை வைத்து அந்த பெண் எந்த சாதியை சேர்ந்தவள் என்று சொல்லிவிடலாம். எனவே ஒவ்வொன்றிலும் இருக்கிற இந்த பழக்க வழக்கம் அல்லது சடங்குகளை பண்பாடு என்று சொல்லுகிறார்கள் இல்லையா, அது ஒரு மேன்மைப்படுத்தப்பட்ட சொல். அந்த பண்பாடு ஏன் எல்லோருக்கும் பொதுவாக இல்லை? தமிழர்கள் எல்லோருக்கும் ஒரே பண்பாடு என்று சொல்ல முடியுமா? வேண்டாம். இந்து மதத்திலே இருக்கிறவர்கள் எல்லோருக்கும் ஒரே பண்பாடு என்று சொல்ல முடியுமா? இல்லை. இந்த சடங்குகள் மதத்துக்கு மதம் கூட அல்ல, சாதிக்கு சாதி மாறுகின்றன. சாதியை ஒட்டித்தான் சடங்குகள் தீர்மானிக்கப்படுகின்றன. எனவேதான் அந்த சடங்குகளை காப்பாற்றுவதன் மூலம் சாதி காப்பாற்றப்படுகிறது. நீங்கள் எதை கவனிக்க வேண்டும் என்றால், சடங்குகளை காப்பாற்றுவதன் மூலம் சாதி காப்பாற்றப்படுகிறது. சாதி ஏற்ற இறக்கத்தை கற்பிக்கிறது, பகுத்தறிவு சமத்துவத்தை கூறுகிறது. இதுதான் நேர் எதிரான ஒரு முரண்பாடு. ஆகவே இந்த சடங்குகளால் இந்த சமூகத்தை கட்டி வைப்பது. இது பற்றி ஆங்கிலத்திலே ஒரு பெரிய புத்தகம் இருக்கிறது. அண்மையில் சென்னையிலே இருக்கிற அலைகள் பதிப்பகம் அதை தமிழிலும் கொண்டு வந்திருக்கிறது. அது ஆபே தூபே என்கிற ஒரு பிரெஞ்சுக்காரரால் எழுதப்பட்ட புத்தகம். அதை அபே துபுவா என்று அலைகள் பதிப்பகம் மொழிபெயர்த்திருக்கிறது. எனக்கு ஆபே தூபே என்கிற பெயர் முதன் முதலாக அறிஞர் அண்ணா அவர்களினுடைய ஆரியமாயை படித்த போதுதான் எனக்கு தெரிந்தது. பிறகுதான் அவரை பற்றி தேடினேன். Hindu custom, Hindu manners, customs and ceremonies என்பது அந்த புத்தகம். கன்னிமராவிலே நான் அதை படித்தேன். இப்போது அது தமிழிலும் வந்திருக்கிறது.
ஒரு பெரிய புத்தகம், ஆனால் ஏராளமான செய்திகளை கொண்டிருக்கிற புத்தகம். ஆபே துபே என்பவர் பிரெஞ்சு நாட்டை சார்ந்தவர். இங்கே இந்தியாவிலே முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தார். தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில், புதுவையில் நெடுநாட்கள், கொஞ்ச நாள் கோயம்புத்தூரில், பிறகு திப்பு சுல்தானினுடைய அந்த ஊர் பக்கத்தில் மைசூரில், ஸ்ரீரங்கப்பட்டினம் ஸ்ரீரங்கப்பட்டினம் மைசூரில் எல்லாம் வாழ்ந்தவர் அவர். அவர் பல செய்திகளை எழுதியிருக்கிறார். சில செய்திகள் அதிர்ச்சியாக இருக்கின்றன. அவர் ஒரு இடத்துல எழுதுகிறார், இந்த சதி, அதாவது உடன்கட்டை ஏறுதல், அதை நான் நேரடியாகவே பார்த்தேன் என்று எழுதுகிறார். அந்த புத்தகம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறு, ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிவிட்டது. அந்த புத்தகத்திற்கு ஜி யு போப் அவர்களே ஒரு முன்னுரையும் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் அவர்கள் கருத்துகளில் நாம் வேறுபடுகிற இடங்களெல்லாம் உண்டு. அடுத்தடுத்த வாரங்களில் பேசுகிற போது அந்த செய்திகளையும் நாம் பேசலாம். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த அந்த புத்தகம் தருகிற ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்லுகிறேன். இந்த உடன்கட்டை ஏறுதல், தஞ்சாவூரில் அந்த மராத்திய மன்னர் இறந்த போது அவருடைய மனைவியர்கள் உடன்கட்டை ஏற்றப்படுவதை அவர் நேரடியாக பார்த்திருக்கிறார். அதை விட அதிர்ச்சி என்றால், வங்காளத்தில் ஒரு மன்னர் இறந்த போது அவருடைய மனைவியர்கள், ஆசை நாயகிகள் எல்லோருமாக சேர்த்து எழுநூற்றி ஆறு பேர் ஒரே நேரத்தில் அதே நெருப்பில் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். இதை விட கொடுமை உலகத்திலேயே இருக்க முடியாது. ஏன் இப்படி எழுநூறு பெண்களை உயிரோடு கொளுத்துகிறீர்கள் என்று கேட்டால் அதற்கு சொல்லப்பட்ட பதில், இதெல்லாம் எங்கள் மரபு, எங்கள் மதத்தினுடைய பழக்க வழக்கம், இதில் நீங்கள் தலையிடக்கூடாது. இதுதான் நாம் கவனத்தில் குறித்துக் கொள்ள வேண்டிய செய்தி. இந்த சடங்குகளை, பழக்க வழக்கங்களை, தேவையற்ற பழமை மரபுகளை உடைக்கவில்லை என்று சொன்னால் இன்னும் எத்தனை ஆயிரம் பேரை நாம் இழக்க வேண்டியிருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள். நாம் இன்னமும் விரிவாக இது குறித்து பேச வேண்டும். ஒவ்வொரு சடங்குக்குள்ளும் இருக்கிற செய்திகள். இன்னமும் திருமணங்களிலே அம்மி மிதித்துக் கொண்டிருக்கிறார்களே, எதற்காக? அம்மி மிதித்தல் என்கிற சடங்குக்குள் எத்தனை செய்திகள் இருக்கின்றன என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். பைபிளிலும் கூட அந்த புத்தகத்தின் முன்னுரையில் ஜி யு போப் எழுதுகிற போது எழுதுகிறார், பைபிளிலும் ஜேக்கப் கனவிலிருந்து விழித்த போது தன் தலையணையாக வைத்திருந்த கல்லை எடுத்து தூணாக நட்டு அதில் எண்ணெய் ஊற்றி குளிப்பாட்டினான் என்பது கல்லுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் இருக்கிற உறவு பற்றிய செய்தியாக அது இருக்கிறது. அதை விரிவாக நாம் பார்க்கலாம். இந்த அம்மி மிதித்தல், இப்போது பல வீடுகளில் அம்மியே கிடையாது. நான் ஒரு திருமண விழாவில், அது இரண்டாயிரம் அல்லது இரண்டாயிரத்தி ஓராவது ஆண்டு நடந்த திருமணம், நான் சொன்னேன், இனியும் அம்மி மிதிக்க வேண்டும் என்றால் எந்த வீட்டிலும் அம்மி இல்லை, மிக்சியை தான் மிதிக்க வேண்டும். மிக்சியை மிதித்தால் உடைந்து போகும் என்று சொன்னேன். அந்த திருமண விழா வித்தியாசமானது. நானும் இறந்த இறந்து போன நடிகர் விசுவும் ஹெச் ராஜாவும் ஒன்றாக கலந்து கொண்ட திருமணம். இப்படி ஒரு திருமணத்தில் நாங்கள் மூவரும் பேசினோம் என்பதே ஒரு வியப்பான செய்தி. அப்படி நான் பேசியவுடன் விசு கொதித்து கொந்தளித்து எழுந்து விட்டார். நாங்கள் அம்மியை தேடி கண்டுபிடித்தாவது கொண்டு வந்து மிதிப்போம் என்றார். முடிந்தவரை மிதியுங்கள் என்று சொன்னேன். எதற்கு குறிப்பிடுகிறேன் என்றால், இது பற்றியெல்லாம் கூட விரிவாக பேச வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் என்ன செய்யப்படுகிறது என்றால் அதற்கு ஒரு அறிவியல் பூர்வமான காரணம் ஒன்று கற்பிக்கப்படுகிறது. இப்படி அறிவியல் காரணங்களை கற்பித்ததில் சுஜாதா போன்றவர்களுக்கு ஒரு பெரும் பங்கு உண்டு. அது அறிவியல் அல்ல, போலி அறிவியல். சயின்ஸ் வெர்சஸ் சூடோ சயின்ஸ் என்பதே முக்கியமாக நாம் பேச வேண்டிய செய்தி. எனவே இந்த போலி அறிவியலை கொண்டு வந்து நிறுத்தி பகுத்தறிவை அவர்கள் மழுங்கடிக்க முயற்சிக்கிறார்கள். எனவே இந்த சடங்கு சாங்கியங்களை பற்றி இன்னமும் விரிவாய் ஆழமாய் நாம் தெரிந்து கொண்டால்தான் சடங்குகளை ஏன் மீற வேண்டும், சடங்குகள் நம் பகுத்தறிவை எப்படி மழுங்கடிக்கின்றன என்பன போன்ற செய்திகள் இன்னும் இன்னும் நமக்கு தேவையாக இருக்கின்றன. தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களை நான் சந்திக்க ஆர்வமாக இருக்கிறேன். சந்திப்போம். அடுத்த வாரம் இது குறித்தே இன்னும் விரிவாக பேசுவோம். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.